அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் இந்த எஸ்ஐஆர் இருக்குல்ல, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், அதில் ஒரே தொகுதியில் இடம்பெயர்ந்தவர்கள் படிவங்களை வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடமிருந்து பெற்று பூர்த்தி செய்து கொடுக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு தொகுதியில் இருக்கேன், திரும்ப அதே தொகுதியில் வேறு பிளேஸ்க்கு வந்து நான் ஷிஃப்ட் ஆகி போயிட்டு அங்கேருந்து வசிச்சுட்ருக்கேன் அப்படின்னா அவங்க கம்பல்சரி இந்த பிஎல்ஓ இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்டேருந்து ஒரு படிவத்தை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதே போல் வேறு தொகுதியில் குடியேறி இருந்தால் முகவரியை மாற்றுவதற்கான படிவம் எட்டை சமர்ப்பித்தல் அவசியம். இந்த நான் இப்போ திரும்பவும் சொல்கிறேன், ஒரு தொகுதியில் இருந்துட்டு வேறு தொகுதிக்கு போயிடுறேன் அப்படின்னா படிவம் எட்டுன்னு ஒன்று இருக்குது, அதையும் பிஎல்ஓ கிட்ட தான் வாங்கி ஃபில் பண்ணி நான் அவங்ககிட்ட கொடுக்கணும். அப்படின்னா தான் இந்த அதோடைய அட்ரஸ் வந்து சேஞ்சஸ் ஆகும். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் தகுதியான வாக்காளர் பெயர் யார் பேரும் வந்து நீக்க மாட்டோம். அப்படி நீக்கணும் அப்படின்னா அந்த நீக்கிறதுக்கான காரணத்தை வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் பொழுது நாங்கள் வந்து கம்பல்சரி தெரிவிப்போம் அப்படின்னு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முன்னாடியே பார்த்தோம், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் அவர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஐம்பத்தி மூன்றாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நவம்பர் இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பது வரைக்கும் அவர் வந்து பதவி வகிப்பார். அதே போல் கொலிஜியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொலிஜியம் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒன் ப்ளஸ் ஃபோர்னு இருக்கும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒருத்தர், அது போக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நான்கு பேர் இடம்பெற்றிருப்பாங்க. அந்த கொலிஜியத்தில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா Vikram Nath, P V Nagarathna, J K Maheswari, M M Sundaresh ஆகியோர் வந்து இடம்பெற்றிருக்காங்க. ஸோ இதுதான் முக்கியமானது. அடுத்த இந்திய மகளிர் கபடி அணிக்கு முதல்வர் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. டாடா டாக்கா நக நடைபெற்ற உலகக்கோப்பை கபடி போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணிக்கு முதல்வர் வந்து பாராட்டு. இது வந்து இரண்டாவது டைம் வந்து உலகக்கோப்பை வந்து வெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பதினான்காவது ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி நடக்க போகுது. எங்கே நடக்க போகுதுன்னா சென்னை மற்றும் மதுரையில் தான். எந்த தேதினா நவம்பர் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இதில் மொத்தம் இருபத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த அணிகள் வந்து பங்கேற்க உள்ளார்கள். அடுத்ததாக திருக்குறள். எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். அதிகாரம் அறிவுடைமை. அடுத்ததாக ஈரோடு தமிழன்பன் வந்து சமீபத்தில் வந்து இயற்கை எழுதிட்டார். ஸோ அவரை பற்றி முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். பாப்லோ நெருடா எழுதிய தி புக்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் என்னும் வினாக்களான கவிதை தொகுதியை முன்மாதிரியாக கொண்டு கனா காணும் வினாக்கள் இரண்டாயிரத்தி நாலு, இன்னும் சில வினாக்கள் இரண்டாயிரத்தி பதினைந்து எனும் வினாக்களான கவிதை தொகுதிகள் இரண்டு இயற்றிய முதல் கவிஞர் பார்த்திங்கன்னா ஈரோடு தமிழன்பன் தான். அப்போ பாப்லோ நெருடா எழுதிய தி புக்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படின்ற வினாக்களான கவிதை தொகுதியை வந்து ரெண்டு வகையில் வந்து பிரித்து எழுதியிருக்காரு. கணக்கான வினாக்கள்னு ரெண்டாயிரத்தி நாலுலையும் இன்னும் சில வினாக்கள்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் எழுதின முதல் கவிஞர் பார்த்தீங்கன்னா இவர் தான்.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் எட்டில் அமெரிக்காவில் டல்லஸ் நகரில் உள்ள மெட்ரோஃப்ளெக்ஸ் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் கவிஞர் தி அமிர்த கணேசன் முயற்சியால் ஈரோடு தமிழன்பனின் ஆயிரம் கவிதைகளை வாசிக்கும் கவிதை திருவிழா நடைபெற்றது. அமெரிக்காவில் நடைபெற்ற முதல் கவிதை திருவிழா மட்டுமின்றி இப்படியோடு திருவிழா எடுக்கப்பட்ட முதல் கவிஞரும் ஈரோடு தமிழன்பன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்குவாங்க அதெல்லாம். அடுத்ததாக இந்தியா கனடா இடையே மீண்டும் வர்த்தக ஒப்பந்த பேச்சு அப்படின்னு பியூஷ் கோயல் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒப்பந்தம் கையொப்பமானால் இரு நாடுகளிடையான இருதரப்பு வர்த்தகம் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ரூ நான்கு புள்ளி நாலு லட்சம் கோடியாக உயரும் என பியூஷ் கோயல் தெரிவிச்சிருக்காரு. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ருடோ இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் இந்தியா கனடா இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து தடை செய்யப்பட்டது. ஏன் அப்படின்னா அது இந்தியா மேலே வந்து குற்றம் சுமத்தியிருப்பார் அவர். ஸோ அதனால் வந்து ஒப்பந்தத்தை வந்து முறிச்சிருப்பாங்க. அந்த வகையில் இந்தியா கனடா இடையே வர்த்தகத்தை இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இரட்டிப்பாக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை வந்து மீண்டும் வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நம்ம வந்து நாலு புள்ளி நாலு லட்சம் கோடியாக வந்து இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் உயரும் அப்படின்னு வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். அடுத்ததாக போட்டித் தேர்வு மையங்களில் அதிகரித்து வரும் மாணவர் தற்கொலை ஆராயும் நாடாளுமன்ற குழு. என்னென்னா போட்டித் தேர்வில் வந்து இளைஞர்கள் வந்து எழுதுகிறாங்க, அவங்க வந்து தேர்வில் வெற்றி பெறலை அப்படின்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி விபரீத முடிவு வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து நாடாளுமன்ற நிலைக்குழு வந்து ஆராய உள்ளது. ஏற்கனவே நுழைவுத் தேர்வுகளில் செயல்திறன் மற்றும் நியாயத்தன்மை, போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் மற்றும் டம்மி பள்ளிகள் நடைமுறை பெருகி வருவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்து ஆராய ஒன்பது உறுப்பினர்கள் கொண்ட குழுவை மத்திய கல்வி அமைச்சகம் அமைத்துள்ளது. இந்த குழு தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் நிலையில் நாடாளுமன்ற நிலைக்குழுவும் இது தொடர்பான ஆய்வை மேற்கொள்ள உள்ளது. ஸோ இதில் அவ்வளோதான் முக்கியமானதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தா நீர்மூழ்கி எதிர்ப்போர்ப்பு எதிர்ப்பு போர்க்கப்பல் ஐஎன்எஸ் மாஹே கடற்படையில் வந்து இணைப்பு. நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்கும் ஐஎன்எஸ் மாஹே வகை போர்க்கப்பல்கள் முதல் முறையாக இந்திய கடற்படையில் வந்து இணைக்கப்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து இந்த விழா நடைபெற்றுச்சு. அப்போ தான் அதில் தான் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய இராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி வந்து சொல்லியிருக்காரு. இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை மூன்றும் ஒன்றிணைந்து செயல்படுவதே நமது ஆயுத படைகளின் வந்து முக்கிய வழி. அதன் அடிப்படையில் கேரளா மாநிலம் கொச்சியில் உள்ள கொச்சி கப்பல் கட்டும் கட்டுமான நிறுவனத்தால் ஐஎன்எஸ் மாஹே கட்டமைக்கப்பட்டுள்ளது. அப்போ ஐஎன்எஸ் மாஹே வந்து கொச்சின் கப்பல் கட்டும் தளத்தில் தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. நாட்டிலேயே போர்க்கப்பல்களை உருவாக்கும் தற்சார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் மொத்தம் எட்டு மாஹே வகை நீர்மூழ்கி கப் போர்க்கப்பல் வந்து இதுவரைக்கும் இணைக்கப்பட்டுள்ளன. ஆயுதங்கள், சென்சார்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் என நவீன தொழில்நுட்பங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன மாஹே. நீருக்கு அடியில் மேற்கொள்ளப்படும் தாக்குதல்களை கண்டறிந்து தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதான் வந்து மாஹே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ நீர்மூழ்கி கப்பலை வந்து தாக்கி அழிக்கக்கூடிய இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்ட முதல் போர்க்கப்பல் பார்த்திங்கன்னா ஐஎன்எஸ் மாஹே. இது வந்து கொச்சின் கப்பல் கட்டும் தளத்தில் வந்து இது தயாரிச்சிருக்காங்க. அடுத்த அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் ரயில் பாதைகளில் கவச் தொழில்நுட்பம் ஐஆர்டிஐ வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட வேகத்தில் ரயில்களை ஓட்டுநர்கள் இயக்க தவறும் பட்சத்தில் தாமாகவே பிரேக்கை செலுத்தி ரயிலை நிறுத்தும் கவச் தொழில்நுட்பம் உதவுகிறது. மேலும் ஒரே தண்டவாள பாதைகளில் ரயில்கள் மோதி ஏற்படும் விபத்துகளை தடுக்கவும் சிக்னலை கடக்கும்போது பாதுகாப்பு வழங்குகிறது. உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த தொழில்நுட்பம் இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரியில் பயணிகளில் ரயிலில் சோதனைக்காக பொருத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபது ஜூலையில் தேசிய தானியங்கி ரயில் பாதுகாப்பு அமைப்பாக கவச் தொழில்நுட்பம் முழு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்த கவச்ன்றது என்னன்னா, ரெண்டு ரயில் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது இல்லை, அதுக்கு பிரேக் கட்டுப்பாட்டை எழுந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து சென்சாரை பயன்படுத்தி நிற்கிறதுக்கு தான் வந்து இந்த கவச் தொழில்நுட்பம் வந்து பயன்படுத்துது. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஒத்திகையாக வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபது தான் வந்து எல்லா ட்ரெயின்லேயும் வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தா மல்யுத்தத்தில் தங்கம் வெள்ளி. என்னென்னா டோக்கியோவில் செவித்திறன் மாற்றுத்திறனாளிகளுக்கான டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியா மல்யுத்தத்தில் ஒரு தங்கம் ஒரு வெள்ளி என இரு பதக்கம் வந்து வென்றுள்ளிருக்காங்க. அடுத்தா இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் மகளிர் உலகக்கோப்பை கபடியில். சர்வதேச கபடி சம்மேளனத்தால் இப்போட்டி வந்து முதல் முறையாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடத்தப்பட்டது. அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உமன்ஸுக்குன்னு வந்து கபடி வச்சுருக்காங்க. அதில் இந்தியா ஈரானை வீழ்த்தி சாம்பியனாக இருந்தது. தற்பொழுது இரண்டாவது சீசன் வங்கதேசத்தில் நடைபெற்றது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வின் பண்ணியிருக்காங்க இந்திய மகளிர் அணி கபடியில். அடுத்ததாக ஆசிய கோப்பை ட்ராக் சைக்கிளிங் இலைச்சின்ன வெளியீடு. இந்தியாவின் முதல் முறையாக நடைபெறவுள்ள ட்ராக் ஏசியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சைக்கிளிங் போட்டிக்கான இலைச்சின்னையை வந்து சின்னம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒரு வரை சென்னையில் உள்ள தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக வளாகத்தில் ட்ராக் ஏசியா கோப்பை வந்து நடைபெற உள்ளது. இதில் தான் வந்து இந்த இலைச்சின்னையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியா தான் வந்து முதல் முறையாக ஆசிய கோப்பை ட்ராக் சைக்கிளிங் வந்து நடைபெற உள்ளது. அடுத்த சிறுவர்களுக்கு சமூக ஊடக தடை மலேசியாவும் அறிவிப்பு. என்னன்னா ஆஸ்திரேலியாவை போலவே பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் சமூக ஊடகங்கள் வந்து பயன்படுத்துவதை தடை செய்கிறதுக்கு மலேசியா வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஆஸ்திரேலியா அறிவிச்சிருந்தாங்க. உலகிலேயே முதல் முறையாக சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்த ஆஸ்திரேலியாவில் வந்து விதித்துள்ள தடை டிசம்பர் பத்து முதல் அமலுக்கு வருகிறது. அதன்படி ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இந்த வகை கணக்குகள்லாம் வந்து அவங்க எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து மலேசியாவும் இப்போ வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதே போல் டென்மார்க், நார்வேயும் கூட பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதித்திருக்காதது நினைவு கூறத்தக்கது. அப்போ வந்து நாலு நாடுகள் வந்து இந்த பதினாறு வயசுக்குள்ளே பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க சமூக ஊடகத்தில் வந்து அந்த பயன்பாட்டை வந்து தடை செஞ்சுருக்காங்க. ஸோ தினமணிலேருந்து முக்கியமான நியூஸ் தான். அடுத்து நம்ம ஹிந்து தமிழுக்கு போவோம்.
அம்மீட்டர் என்பது ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை ஆம்பியர்களில் அளவிட பயன்படும் ஒரு கருவியாகும். இது மின்னோட்டத்தை அளவிட வேண்டிய மின்சுற்றுடன் தொடரில் இணைக்கப்பட வேண்டும். ஸோ அம்மீட்டர்னா என்னது? ஒரு சுற்றில் வந்து எவ்வளோ மின்னோட்டம் பாயுது அப்படின்னு ஆம்பியரில் வந்து அளவிடப்படுற ஒரு கருவி தான். இது வந்து தொடர் இணைப்பில் வந்து இணைக்கணும். அடுத்ததாக உயர்நிலை வடிவமைப்பு குழுவின் ஆலோசனை, புதிய வரைவு பாடத்திட்டம் டிசம்பரில் தயாராகும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா, தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி தற்போதைய பாடத்திட்டங்களை மாற்றி அமைத்து புதிய பாடத்திட்டங்களை உருவாக்க அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் வந்து உயர்நிலைக்குழு வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதில் இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் உட்பட பதிமூன்று பேர் வந்து இருக்காங்க. அதே போல் பள்ளி கல்விக்கு புதிய கலைத்திட்டத்தை வடிவமைக்க சுற்றுச்சூழல் விஞ்ஞானி சுல்தான் அகமது இஸ்மாயில் தலைமையில் பாடத்திட்டம் வடிவமைப்பு குழு வந்து அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கான பாடத்திட்டம் இருக்குல்ல, அது அமைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் தலைமையில் பதிமூணு பேர் கொண்ட குழு. இங்கே வந்து அதே பள்ளியில் கலை திட்டத்தை வந்து வடிவமைக்கிறதுக்கு விஞ்ஞானி சுல்தான் அகமது இஸ்மாயில் தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இதில் பஞ்சாப் மொஹாலி இந்திய அறிவியல் கல்வி ஆராய்ச்சி நிறுவன பேராசிரியர் விஞ்ஞானி தாவி வெங்கடேஸ்வரன், வரலாறு மற்றும் தொல்லியல் வல்லுநர் க ராஜன் உட்பட பதினாலு பேர் வந்து இருக்காங்க. ஸோ பள்ளிக்காக அமைக்கப்பட்ட குழுவில் பதினோரு பதினோ பதிமூணு பேரும், கலை திட்டத்துக்காக அமைக்கப்பட்ட குழுவில் பதினாலு பேரும் வந்து இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு தியரியை விட செய்முறை பாடம் அதிகம் இருக்க வேண்டும் என்பதே பலரது விருப்பமாக உள்ளது. மாணவர்கள் வெறுமனே பாடங்களை மனப்பாடம் செய்யாமல் நன்கு புரிந்து படித்திருக்கின்றனா அப்படின்னு உறுதிப்படுத்துகிற வகையில் தான் வந்து பாடத்திட்டத்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் புதிய பாடத்திட்டை பாடத்திட்டத்தை ஒன்றாக செயல்படுத்தாமல் முதலில் ஒன்று ரெண்டு மூன்று வகுப்புகள், அடுத்து நான்கு முதல் பத்து, பின்னர் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என படிப்படியாக அமல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த பத்து ஆண்டு கால வளர்ச்சி, ஏஐ உள்ளிட்ட வளர்ந்து வரும் தொழில்நுட்ப வளர்ச்சிகளை எதிர்கொள்ளும் வகையில் புதிய பாடத்திட்டம் உருவாக்கப்படும் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு குழு, ஒரு குழு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்காக புதிய பாடத்திட்டத்தை வந்து படிக்கிறதுக்காக உருவாக்கப்படுற குழு வந்து பதிமூணு பேர் கொண்ட குழு அன்பில் மகேஷ் தலைமையில் வந்து அமைச்சிருக்காங்க. அதே போல் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பேர் வந்து அந்த சுல்தான் அகமது இஸ்மாயில் அவர்கள் தலைமையில் வந்து அமைச்சிருக்காங்க. அதே போல் பாடத்திட்டம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ஒன்று ரெண்டு மூணாம் வகுப்புகளுக்கும், அடுத்தது நான்கு முதல் பத்து வகுப்புகளுக்கும், அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கும் வந்து நடைமுறைப்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தா ஒன் ஹவுஸ் என்ற சிறப்பு சட்டத்தின் கீழ் சென்னை ஐஐடி வளாகத்தை பொதுமக்கள் பார்வையிடலாம். டிசம்பர் ஐந்தாம் தேதிக்குள் வந்து ஆன்லைனில் வந்து பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஜனவரி ரெண்டு மூணு நான்கு ஆகிய தேதிகளில் பார்வையிட இதற்கு டிசம்பர் ஐந்தாம் தேதி வந்து ஆன்லைன் வந்து பதிவு பண்ணணும். ஓப்பன் ஹவுஸ் என்ற சிறப்பு திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் ஐஐடி வளாகத்தை பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுகின்றனர். இதன் மூலம் ஐஐடியில் வந்து என்னென்ன இருக்குது, கேம்பஸ்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பொதுமக்கள் வந்து பார்வையிட்டுக்கலாம் அப்படின்னு சென்னை ஐஐடி சார்பில் சொல்லியிருக்காங்க. ஓப்பன் ஹவுஸ் திட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
பண்டை காலத்தில் நாலந்தா, தட்சசீலம் போல தென்னிந்தியாவின் மிகச்சிறந்த கல்வி மையமாக காஞ்சிபுரம் திகழ்ந்தது. இங்கு கடிகை என்று அழைக்கப்பட்ட உயர்கல்வி நிலையங்கள் செயல்பட்டன. அறிஞர்கள் பலர் கல்வி கற்றதால் காஞ்சிபுரத்துக்கு கடிகாஸ்தானம் என்ற பெயரும் உண்டு. ஆமாம், உலக உலகத்தில் இருக்க கல்வி நிலையத்தில் வந்து காஞ்சிபுரமும் ஒன்று அப்படின்னு யுவான் சுவாங் வந்து சொல்லியிருப்பார்ல. தமிழ்நாட்டில் காணப்படும் நூற்றி அறுபத்தி மூணு பெருங்கற்கால இடங்களில் எழுபது சதவீதம் காஞ்சி மாவட்டம், அதற்கு அருகில் உள்ள எருமையூர், சிறுகளத்தூர், சிக்கராயபுரம், ஐயன்சேரி, கீழப்பாக்கம், நன்மங்கலம் போன்ற இடங்களில் உள்ள இது மாவட்டத்தின் பழமையான வரலாற்றை வந்து வெளிப்படுத்துகிறது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்க நூற்றி அறுபத்தி மூணு பெருங்கற்கால இடத்துல வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாட்டிலேயே அதிகபட்சமாக இமாச்சல பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை டு செப்டம்பர் மாதங்களில் பத்தொன்பது வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான பெண்களின் வேலையில்லாதோர் விகிதம் நாற்பத்தி ஒரு சதவீதமாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் இது இருபத்தி ஒரு சதவீதமாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கெடுப்பின்படி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ஒன்பது வயசுக்குள்ள இருக்க இந்த பெண்களுக்கான வேலையில்லாதோர் விகிதம் இமாச்சல பிரதேசத்தில் நாற்பத்தி ஒன்றாகவும் தமிழ்நாட்டில் இது இருபத்தி ஒன்றாகவும் இருக்குது. ஸோ வேலையின்மையுடைய பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி பதினாலு புள்ளி ஒன்பது சதவீதமாகவும் சாரி ஐந்து புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்குது இந்தியாவில். அதிகமான வேலையின்மை எங்கன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் பதினாலு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டில் ஐந்து புள்ளி ஏழு சதவீதமாக இருக்குது. தமிழ்நாடு வந்து பதினோராவது பிளேஸில் இருக்குது வேலையின்மையில். குறைந்தபட்ச வேலையின்மை எங்கே நிலவுது அப்படின்னா குஜராத்தில் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதமும் அதுக்கு அடுத்த பிளேஸில் கர்நாடகா ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமும் இருக்குது. ஸோ அகைன் சொல்கிறேன், இந்தியாவுடைய வேலையின்மை பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி ஐந்து புள்ளி ரெண்டு சதவீதம். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் அதிகமான வேலையின்மை சதவீதம் இருக்குது அப்படின்னா உத்தரகாண்டில் பதினாலு புள்ளி ஒன்பது சதவீதம். தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி ஏழு சதவீதம், பதினோராவது இடத்துல இருக்காங்க. அதே குறைஞ்சபட்ச வேலையின்மை சதவீதத்தில் யார் இருக்காங்க, அதாவது ஃபஸ்ட் பிளேஸில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம், கர்நாடகத்தில் அடுத்த பிளேஸு ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அந்த மசோதாக்களை வந்து கிடப்பில் போடுறாங்கல்ல, அதுக்காக வந்து ரீசெண்டாக உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கிச்சு. அதில் ஆளுநர்கள், குடியரசுத் தலைவர்கள் ஒப்புதல் அளிக்காத மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்ததாக கருத முடியும் என்று உத்தரவிட முடியாது அப்படின்னு நீதிமன்றம் வந்து சுட்டிக்காட்டியுள்ளது ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு படி. இதன் மூலம் உச்சநீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்பு வந்து செயலற்றதாகிவிடும். ஸோ உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நிர்வாகம் தனி, நீதித்துறை தனி. நிர்வாகத்துக்கு வந்துச்சுன்னா நிர்வாகம் தான் அதில் வந்து தீர்ப்பளிக்கணும், அதுக்காக நீதித்துறை வந்து அதில் தலையிட முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் நீதித்துறையும் நிர்வாகத்துறையும் தனித்தனி அதிகாரங்களை கொண்டவை தான். அதை மையப்படுத்திய சட்ட மசோதாக்களுக்கு நீதிமன்றத்தின் சிறப்பதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளிப்பது நிர்வாக பணிகளை நீதித்துறை வந்து எடுத்துக்கொள்வதாகிவிடும் அப்படின்னு நீதிமன்றம் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆனால் நிர்வாகத்தின் எல்லை மீறல்கள் நடக்கும்போது நீதிமன்றத்தின் தலையீடு இருந்தால்தான் நிர்வாகம் சரியான திசையில் செல்ல உருவாகும். மாநிலங்களில் சட்ட மசோதாக்கள் மீது ஆளுநர்கள் முடிவெடுக்க மூன்று வாய்ப்புகள் இருப்பதை நீதிமன்றம் மீண்டும் உறுதி செய்கிறது. ஒன்று, ஒப்புதல் கொடுக்கிறது. ரெண்டாவது, கிடப்பில் வைக்கிறது. மூணாவது, குடியரசுத் தலைவருடைய பரிசீலனைக்கு அனுப்புவது.
அதே போல் நீண்ட காலமாக மசோதாக்களை கிடப்பில் வைத்திருந்தால் அது நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உட்பட்டது என்றும் விளக்கியுள்ளது. ஆளுநர்கள் அனுப்பி வைக்கும் மசோதாக்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனையை குடியரசுத் தலைவர் பெற தேவையில்லை என்றும் நீதிமன்றம் விளக்கியிருக்கிறது. அதே நேரத்தில் மசோதாவை ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் நிறுத்தி வைத்தால் அதை சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்கிறது நீதிமன்றம். அதுக்கான காரணத்தை சொல்லணும் ஏன் அப்படின்னுட்டு. இதனால் சட்டமன்ற மசோதாவை இரண்டாவது முறையாக நிறைவேற்றினால் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கும் அதை விருப்பத்தை ஆளுநர் தக்க வைத்துக் கொள்கிறார். அடுத்தா இங்கு அந்த மசோதா தொடர்பாக நீதிமன்றத்தின் ஆலோசனை குடியரசுத் தலைவருக்கு தேவை கிடையாது. ஒரு மசோதா வந்து சட்டமன்றம் அனுப்பு ஆளுநருக்கு அனுப்புது அப்படின்னா அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கறதுக்கு உச்சநீதிமன்றத்திடம் வந்து நீதிமன்றத்திடமோ எந்த ஒரு ஆலோசனையும் வந்து குடியரசுத் தலைவர் பெற தேவையில்லை, அவரே ஒப்புதல் கொடுத்துடலாம். அந்த மசோதா காலவரமின்றி காத்திருப்பில் இருக்க வழிவகுக்கலாம். அப்போது மசோதா நிறைவேற்றும் தொடர்பாக சட்டமன்றத்துக்கு வேறு என்ன வழி என்ற கேள்வி வந்து எழுகிறது. இந்திய கூட்டாட்சி முறையில் செயல்படும் நாடு மத்திய மாநில அரசுகளுக்கு என தனித்தனியாக அதிகாரங்களும் சட்டமியற்றும் உரிமைகளும் உள்ளன. அதற்கு பாதகம் ஏற்படுமானால் சட்ட வரம்புக்குள் செயல்படுவது மக்களாட்சியின் விழுமியங்களை காப்பாற்றும். அனைத்து தரப்பினரும் இதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஸோ கான்செப்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, மசோதா ஒன்று வருது அப்படின்னா ஆளுநர் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுங்க, அப்படின்னா அதை திருப்பி அனுப்புங்க, அதுக்கான காரணத்தை சொல்லுங்கள், அப்படின்னா நீ குடியரசுத் தலைவர் அனுப்புறீங்களா, குடியரசுத் தலைவர் வந்து அதன் மேலே வந்து தன்னிச்சையாக முடிவெடுத்து அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துடலாம், இதுக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து எந்த விளக்கமும் கேட்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மனித உடலில் உள்ள மிகவும் கடினமான பொருள் எனாமல். அதாவது பல்லு இருக்க எனாமல் தான். இது கால்சியம் பாஸ்பேட் போன்ற தாதுக்களால் ஆனது மற்றும் எலும்பை விட கடினமானது. பல் எனாமல் பற்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. அடுத்த வந்து ஜார்ஜ் எலியட் அப்படின்ற ஒரு கோட் சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய விஷயங்கள் உணர்ச்சி வேகத்தினால் செய்யப்படுபவை அல்ல, தொடர்ச்சியான சிறிய விஷயங்கள் ஒன்றிணைந்தே அவற்றை கொண்டு வருகின்றன. அதான் வந்து பெரிய விஷயமா மாறுதுன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியேற்ற அப்போ ஆறு நாடுகளைச் சேர்ந்த நீதிபதிகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. அடுத்த பிரிட்டன் அறிஞர் ஹெர்பர்ட் ஸ்பென்சர் அப்படின்றது ஒரு ஸ்கோர் கோட் சொல்லியிருக்காரு. ஒரு குழந்தை கணவனாகவோ சீமாட்டியாகவோ இருக்கும்படி செய்வது கல்வி அல்ல, நல்ல மனிதராக இருக்கச் செய்வதே கல்வி. அடுத்த ஐநா சபை குளோபல் காம்பேக்ட் நெட்வொர்க் இந்தியாவுடன் பன்னாட்டு தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்றுடன் இணைந்து தமிழக பள்ளிக்கல்வித்துறை டிஜி அறிவு திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. யார் கூட? ஐநா சபையோட குளோபல் காம்பேக்ட் நெட்வொர்க் அப்படின்ற நிறுவனத்துடன் சேர்ந்து தான் வந்து டிஜி அறிவு அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. முதற்கட்டமாக காஞ்சிபுரம் ராணிப்பேட்டையில் பத்து அரசு பள்ளிகளில் உள்ள மூன்றாயிரம் மாணவர்களுக்கு டிஜிட்டல் கல்வி அறிவு, ஸ்டெம் அப்படின்னா வந்து சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங்கு, அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ் கல்வியை வலுப்படுத்தும் நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் கல்வி அறிவு, ஸ்டெம் கல்வி அறிவின் அவசியம் குறித்து நம்ம வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். உலக திராட்சை உற்பத்தியில் பத்தொன்பது சதவீதம் பங்களிப்புடன் சீனா முதலிடத்தில் உள்ளது. இத்தாலி, அமெரிக்கா, ஸ்பெயின், பிரான்ஸ், துருக்கி, இந்தியா ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன.
அடுத்ததாக அதிக அளவில் ஆப்பிள் உற்பத்தி செய்யும் நாடுகளின் பட்டியலில் சீனா முதலிடம் வருகிறது. துருக்கி, அமெரிக்கா, போலந்து ஆகிய நாடுகளுக்கு அடுத்ததாக இந்தியா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. அடுத்ததாக தமிழ்நாட்டின் மொத்த சாகுபடி பரப்பளவு நூற்றி ஐம்பத்தி ஒரு லட்சம் ஏக்கரில். இதில் பிரதமர் கூறுகையில் வந்து பல்லடுக்கு வேளாண் முறை வந்து சாகுபடி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்லடுக்கு பயிர் திட்டம் என்பது அரை ஏக்கர் அரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்தில் ஒரு பயிர் மட்டும் சாகுபடி செய்வது மகசூல் எடுப்பதற்கு பதிலாக பல்வேறு அடுக்குகளில் வெவ்வேறு விதமான பயிர்களை வந்து சாகுபடி செய்வது தான். குறைந்தபட்சம் ரெண்டு அடுக்கு முதல் நான்கு அடுக்குகள் வரை பல்லடுக்கு விவசாயம் மேற்கொள்ளலாம். இத்திட்டத்தில் இயற்கையான மண் வளத்தையும் சூரிய வெளிச்சத்தையும் உக்கிரித்து கொள்ள பல்வேறு உயர இடைவெளிகளிடையே வந்து பயிர் சாகுபடி செய்யலாம். ஸோ பல்லடுக்கு பயிர் திட்டத்தை வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் நிறையா வந்து ஈல்டு வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜிடிபி ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு எஸ்என்பி குளோபல் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த நிதியாண்டு இந்திய பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு எஸ்என்பி குளோபல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நடப்பு நிதியாண்டு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்துச்சு. அடுத்த நிதியாண்டில் ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான தினமணி மற்றும் இந்து தமிழ் இருந்த முக்கியமான செய்தி தொகுப்புகள். தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கூட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.